அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான சாஃப்டான ஆறி போனாலும் பஞ்சு மாதிரி இருக்கும் தேங்காய் தோசை. இந்த தேங்காய் தோசை தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு ஒரு தேங்காய் சட்னிக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இது எப்படி சமைக்கலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம அரிசியை ஊற வச்சுக்கிடுவோம். நான் இன்றைக்கி பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து நம்ம ஊற வைக்கலாம். அரிசி கழுவிட்டு வந்தாச்சு. நாலு மணி நேரம் நமக்கு நல்லா ஊறட்டும். அப்போ தான் வெந்தயம் நல்லா நம்மளுக்கு ஊறி வரும். நாலு மணி நேரம் சென்று நம்ம அரைக்கிறத பார்க்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊறி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஊறிடுச்சு. வெந்தயம்லாம் வந்து நமக்கு நல்லா ஊறினா தான் அரைச்சாக்கா நமக்கு நல்லாயிருக்கும். வெந்தயம்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அவல் ஊற வைக்கிறத பார்க்கலாம். வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு இதை சும்மா ஒரு தண்ணியில் போட்டு ரெண்டு தண்ணியில் போட்டு அலசினோம்னாவே அது நம்மளுக்கு ஊறிடும். இப்போ நம்ம அலசிட்டு வரலாம். சாதா பச்சை தண்ணி ஊற்றியே நம்ம அலசிக்கிடுவோம். கொஞ்ச நேரத்தில் ஊறிடும் நம்மளுக்கு. ரெண்டு தண்ணி கழுவிட்டு நம்ம பார்ப்போம். அவல் வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் மொத்தான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மெலிச அவல் இருந்தால் அதை பார்த்து அலசுங்க. ஏன்னா அதை மெலிச அவல் இருந்தால் ரொம்ப சீக்கிரமே ஊறி தண்ணியில் போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் மொத்த அவல் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அலசும் போது நமக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நம்மளுக்கு பிதுக்குனா கூட நல்லா ஊறிட்டுருக்குது. போதும். இப்போ அது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் திருவல் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு அரிசியை வடிகட்டி நம்ம அதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேறு தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கிறத பார்க்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம அரிசியை முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூடவே நம்ம அவலையும் தேங்காயும் சேர்த்துருவோம். அவல் வந்து கழுகுன உடனே உடனே நம்மளுக்கு ஊறிடும், அரைஞ்சிரும். அதனால் நம்ம கழுவி ரெண்டு டைம் கழுகுனாவே போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கிரைண்டரில் இருந்தால் கூட நீங்கள் கிரைண்டரில் போடலாம். நம்மளுக்கு கொஞ்சமான்றதுனால நம்ம மிக்சிலே போட்டிருக்கோம். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. வேறு ஒரு பவுல் எடுத்து நம்ம அதில் ஊற்றிக்கிறோம். மாவை நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கிறோங்க. நம்ம ஆப்ப மாவு அரைக்கிறது போல் நல்லா இந்த மாதிரி நெய்ஸாக அரைச்சிக்கிடுவோம். அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சேன். இப்போ லேசாக மிக்சி ஜார் கழுவி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிருக்கேன். போதும். நம்ம காலையில் உப்பு போட்டு கரைக்கிறதே பார்த்துக்கலாம். மாவை அப்படியே கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நைட்டு அப்படியே ஃபுல்லாக கூட நம்ம விட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் காலையில் அரைச்சிங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் செஞ்சுட்டு நைட்டு கூட சுடலாம். தண்ணியோட சேர்த்து கலக்கி இந்த அளவுக்கு இருக்கட்டும். நம்ம காலையில் நல்லா உப்பு போட்டு கரைக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கட்டும்.
நல்லா அடித்து கொஞ்சம் இப்படி அடித்த மாதிரி அடித்து கலக்கி வச்சிடலாம். நமக்கு மாவு வந்து நல்லா புளிச்சு நல்லா வந்துடும். காலையில் சுடும்போது போதும். நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் ஆகட்டும். மறுநாள் நம்ம மாவை திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு புளிச்சிருக்குதுன்னு. மாவு பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா புளிச்சு நல்லா உப்பலாக வந்திருக்கு பாருங்கள் மாவு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோம். நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூனோட கம்மியாக இருக்கும் அந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவை கலக்கிக்கிடுவோம். இந்த அளவுக்கு திக்காக இருக்க வேணால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணிக்கலாம். மாவை சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். போதும் இந்த அளவுக்கு இருந்தாக்கா. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். தவா வச்சு எண்ணெய் தடவிக்கிடுவோம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். மாவை எடுத்து நடுவில் ஊற்றிக்கிடுவோம். பெருசாக வேணால் கூட நீங்கள் பெருசாக ஊற்றிக்கலாம், சின்னதாக வேணால் கூட சின்னதாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு மீடியமாக வச்சுட்டு நம்ம மூடி விட்டுறலாம். ஒரு மூணு நிமிஷம் பொறுத்து நம்ம திறந்து பார்ப்போம். நல்லா நம்மளுக்கு வெந்து சாஃப்டாக கிடச்சிருக்கு. நம்ம இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற தோசையும் சுட்டுட்டு பார்ப்போம். அவ்வளோதான், நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு சட்னி, ஒரு அருமையான சட்னி ஒன்று ரெடி பண்ணுவோம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு நம்மளுக்கு. வெள்ளை வெள்ளையன்னு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு சட்னி ரெடி பண்ணுவோம். சட்னி அரைச்சிக்கிடுவோம். இது தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் திருவல் வச்சுருக்கேன். தேங்காய் திருவலை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிடுவோம். ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். காரம் நீங்கள் நிறைய சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே நம்ம கொத்தமல்லி தலையிலையே வேரோடு சேர்த்துக்கிறோங்க. நல்லா வாசனை நல்லாயிருக்கும். உப்பு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு தாளி தாளித்து வச்சுருக்கேன். கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து அதோட சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இந்த சட்னி தோசைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய எல்லா தேங்காய் தோசையும் சுட்டாச்சு. ஆறி போனாலுமே நம்மளுக்கு வந்து பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.